அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் கடன் ஏழ்மை நீங்கி அரசனை போல் வாழப்போகும் மிதுன ராசி சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மிதுன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் வக்ரம் பெறுகிறார். அதே போல சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் புதனும் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரித்து வந்த நிலையில சனி பகவான் 17/11/2025 தேதி முதல் கும்பராசியிலேயே வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதன் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாவதன் காரணமாக உங்களுடைய ராசி அஷ்டமாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சனி பகவான். எனவே இக்காலத்தில் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நம்பிக்கையோ நடைபெறும் என்று நினைத்த ஒரு சில காரியங்கள் நடைபெறாமல் கூட போகலாங்க. ஆனால் எதிர்பாராத விதத்தில் ஒரு சில நல்ல தகவல்கள் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. வழக்குகள் முடிவடையாமல் இழுபறி நிலையிலேயே இருக்குங்க. ஒரு சிலருக்கு புதிய வழக்குகள் இருந்து அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பின தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது மிதுன ராசினியர்களான உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. தேவைக்கேற்ற வருமானம் நிச்சயம் இத்தருணங்கள்ல இருந்து கொண்டே இருக்கும். அதனால் கடன் வாங்க வேண்டிய அவசியம், பண பற்றாக்குறையோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு சிலருக்கு தீர்த்த தல யாத்திரை சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. மிதுன ராசினியர்களான உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் கங்கா ஸ்தான பாக்கியமும் புகழ்பெற்ற புராதன தல யாத்திரை ஒன்று கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. மனதில் தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்கும். சிலருக்கு மகான்களுடைய தரிசனம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. மனதில் தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, மகப்பேறு ஆகியவை குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்குங்க. குடும்பத்தில் சுப செலவு ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மிதுன ராசினியர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்க இருக்கு. ஆனாலும் அதுவரை நீங்கள் பொறுமையாக நிதானமாக ஒரு செயலை மேற்கொள்வது அவசியங்க. பூமிக்காரகரான செவ்வாய் சுபபலம் பெற்று வலம் வருவதால் பலருக்கு சொந்த வீடு அமையும் பாக்கியமும் இருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதாலும் தனஸ்தானத்தில் உச்சகதியில் குரு பகவான் அமர்ந்திருப்பதாலும் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கடகராசியில் குரு பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சரிப்பதால் திருமண முயற்சிகள் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை பெரும்பாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அதனால் தான் இத்தருணங்கள் பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்குது. சக்தி வாய்ந்த சனி பகவான் வக்ரகதியில் ராகுடன் சேர்ந்து கும்பராசியில் வலம் வருவதால் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், நீங்கள் விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றம், துறை மாற்றம் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு நிறுவன மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இதுவரை வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்று விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம், வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதுவரை நீங்கள் நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்வது நல்லது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் அபிவிருத்தி சம்பந்தமாக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் அதிக செலவும் இருக்குங்க. அலைச்சலையும் உழைப்பையும் கொடுத்து அதன் பின்பு சிறந்த முன்னேற்றத்தை அளிப்பவர்கள் சனி பகவானும் நிழல் கிரகங்களான ராகுவும். சக கூட்டாளிகளுடன் சிறு சிறு கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். கொடுப்பதிலும் வேலை வாங்குவதிலும் சனி பகவான் சற்று கடினமானவரே. சோம்பேறிகளுக்கு அவர் உதவுவதில்லைங்க. வேலை வாங்கினாலும் கூலி கொடுக்க தயங்காதவர் சனி பகவான் என போற்றப்படுகிறது புராதன ஜோதிட நூல்கள். அந்த வகையில் சனி பகவான் தற்போது வக்ர நிவர்த்தி ஆவதால அவர் நீங்கள் எதிர்பாராததை விட கொட்டி கொட்டி கொடுக்க இருக்கிறாருங்க. இதனால் உங்களுடைய பணப்புழக்கம் அதிகரிக்க இருக்கு. இதனால் உங்களுடைய கடன் மற்றும் ஏழ்மை நீங்கி அரசனை போல் நீங்கள் வாழக்கூடிய அளவிற்கு வருமானம் நிறைந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதே போல் கடின உழைப்பையும் வெளியூர் பயணங்களும் அதிகமாக இருக்கும். இவை உங்களுடைய வியாபார முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சற்று தாராளமாக அள்ளித்தரும் என்பதை சனி பகவானுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வருமானம் உயர இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலை உறுதி செய்யுதுங்க. அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய தருணங்கள்ல சுக்கிரனும் பலம் பெற்றுள்ளதால கட்சியில் ஆதரவு அதிகரிக்க இருக்குங்க. விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடைய நட்பு பல விதங்களையும் உங்களுக்கு உதவ இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களையும் அனுபவத்தையும் ஏற்றுக்கொள்வது நல்லது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் படிப்படியாக சுபபலம் பெருகுதுங்க. உங்களுடைய கிரகநிலை பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை மட்டும் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள்ல அகப்பட்டு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு எடுத்துக்காட்டும் பட்சத்தில் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் விவசாயத்துறையில் ஆதிக்கம் உண்டுங்க. அதனால் இத்தருணங்கள்ல குரு மங்கள யோகமும் அமைகிறது. விவசாயத்துறைக்கு சிறந்த யோக பலன்கள் இக்கிரக நிலை குறிப்பிட்டு காட்டுதுங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம், கால்நடைகள் வாங்கும் யோகமும் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரை குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு திட்டமிட்டு செலவு செய்தால் எதிர்காலத்திற்கென்று சிறிது சேமித்து வைத்துக் கொள்ள முடியுங்க. கூடுமான வரையில் தேவையற்ற செலவுகள் தவிர்ப்பது நல்லதுங்க. மழை காலத்திற்கென சேமித்து வைத்துக் கொள்பவர்களுக்கு எதிர்காலத்தில் நிம்மதியாக இருக்க முடியும். மற்றபடி குடும்ப நிர்வாகத்தில் கடுமையாக பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இத்தருணங்கள்ல திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை நிகழ்ந்துள்ளதால பாக்கியஸ்தானத்திற்கு சிறிது தோஷம் ஏற்பட்டு இருக்குதுங்க. அதன் விளைவாக தேவையற்ற வீண் செலவுகளும் பண விரயமும் ஏற்பட இருக்கு. சனி மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் அவசியம். இதன் காரணமாக அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சனிக்கிழமைகள் மாலையில் தீபத்தில் சிறிது பசுனை அல்லது எள்ளெண்ணெய் சேர்த்து தரிசித்து விட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.